Hi எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி, அதாவது இன்றைக்கி நடந்தது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ இன்றைக்கி ஷூட்டிங்கில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil நெருங்கிட்டு இருக்கு முடிவை நோக்கி. ஸோ இன்னும் ஒரே ஒரு நாள் எஞ்சியுள்ள நிலையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து க்ளோஸ் ஆயிரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு சில விஷயங்கள் வந்து உள்ள வீட்டில் நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ஏவி போட்டு அழுக வச்சாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடை விட்டு கிளம்பும் பொழுது கண்ணீர் மல்க அந்த பிக் பாஸ் வீடே கரைந்தது அப்படிங்கிறது தான். அவங்க வந்து கிளம்பி வெளியே போனவுடனே உள்ளே உட்காந்து அவ்வளோ அருமையாக இருந்தது அந்த ஏவி பார்க்கும் பொழுது. அந்த அஞ்சு பேர் நம்ம பார்க்கும் பொழுது, ஏவி கிடையாது, அந்த அஞ்சு பேருடைய இந்த தனித்துவத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பவித்ராவை கிண்டல் அடித்தது, முத்து ஃபன் பண்ணது, ரயானுக்கும் முத்துவும் இருக்கக்கூடிய கான்வர்சேஷன், விஷால் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவ்வளோ அழகான ஒரு பயணங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியுது. இது ஃபைனல் மூமெண்ட் தான். ஸோ ஃபைனல் மூமெண்ட் வந்து நமக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான் அதை தான் சொன்னேன், நம்ம எட்டு பேர் டாப்பில் இருக்கும் பொழுதே எல்லா கண்டஸ்டன்ஸையும் விரட்டி விட்டுருந்தா எனக்கு செம்மையாக இருந்திருக்கும். எல்லாரும் உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே சீட்டை தேய்ச்சிக்கிட்டு மொதல் ஒரு எட்டு பேர் உள்ளே வந்தாங்க, அடுத்து ஒரு எட்டு பேர் உள்ளே வந்தாங்க. ஸோ அந்த ஒரு பீஸ்ஃபுல்லாகவே நமக்கு வந்து இருக்க முடியல கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு அஞ்சு பேர் இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்ஸ் நீங்கள் கடைசியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க லைவில். ஏன்னா ஒம்போதரை மணிக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ஆரம்பிச்சிடும் எபிசோடு, சனிக்கிழமை எபிசோடு, அதோட லைவ் ஸ்ட்ரீம் வந்து முடிஞ்சிடும். So that is for you guys. சரி, இப்போ என்னென்ன நடந்திருக்கு சனிக்கிழமை, நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டில் வந்து காட்டுவாங்க. என்னென்ன நடந்திருக்குன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் அஞ்சு பேருக்கும் ஒரு டைரி, அந்த டைரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கையெழுத்து போட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா புத்தாண்டு அப்படின்றதுனால அவருடைய கிஃப்ட்டு. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் டாப் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு யூனிக்கான கிஃப்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து போன சீசனில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணது, அதே தான் விஜய் சேதுபதி பண்ணிட்டார் வந்ததுலேருந்து. ஸோ வந்துட்டு பண்ணிட்டாரா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் நடந்திருக்கு. ஒன்று வந்து பவித்ரா, இன்னொன்று வந்து ரயான். ஸோ டாப்பில் மூணு பேர் தான் வந்து ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ஸோ போன வட்டம் அப்படியே ஸ்கூட்டரில் ஜாலியாக அப்படியே கூட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கூட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த ரெண்டு பேர் இன்றைக்கே வந்து எலிமினேட்டட். ஸோ நாளைக்கு நமக்கு முதல்ல அது வந்துடும். சரியா, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்க்கு உள்ளே போகிறாங்க. அப்போ ப்ரொமோஷன்ஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அவங்கள கூப்பிட்டு வர்ற மாதிரி பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு செலிப்ரிட்டி உள்ளே போய் அவங்கள கூப்பிட்டு வர மாதிரி பண்ணலாம். அந்த ரெண்டு பேட்டர்ன் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எவிக்ட் செய்யப்பட்டது அஞ்சாவது இடத்தில் பவித்ரா, ஆறாவது இடத்தில் அதாவது நாலாவது இடத்தில் ரயான்.
அடுத்து என்ன நடந்திருக்குன்னா, ஜாக்லினோடைய ஏவி வந்து போடப்பட்டிருக்கு. அந்த ஏவி சும்மா மிரட்டியிருக்காங்க. சும்மா உங்கள் இது ஏது கிடையாது, சும்மா அள்ளு தெரிச்சிருக்கு. சரியா? ஜாக்லினோட ஏவி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்காங்க. அது முடிஞ்ச உடனே விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஃபினாலேக்கு வந்து சந்திப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபினாலேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஷூட் வந்து அப்படியே ட்ராவல் ஆகுது. ஸோ பெர்ஃபார்மன்ஸ், டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. அதுலேயும் வந்து குறிப்பாக சாச்சனா, சுனிதா, ராணவ் வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப வியக்கும்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் இன்றைக்கி வந்து உள்ளே போயிருக்காங்க. ஃபேன்ஸ் வந்து எங்கேயுமே போக முடியல. அதனால் ஒரு லைவ்லினஸ் அப்படிங்கிறது மிஸ் ஆச்சான். இப்போ ஆடியன்ஸ் பார்க்கும்போது எப்படி இருக்கும், கச்ச மச்சா கச்ச மச்சா விஜய் சேதுபதி எபிசோடில் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் அந்த லைவ்லினஸ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மற்றபடி க்ளீன் ஸ்வீப் இன்னைக்கு எபிசோட் பயங்கரமாக வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு ஆறு மணியா ஆறரையான்னு தெரில டைம், நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுலேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா பதினோரு மணி வரைக்கும் போகும், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம். சும்மா மூச்சு திணற திணற இப்போ இன்றைக்கி எடுத்தது ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்திருப்பாங்க. ஸோ நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் எடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ எல்லா ஆடெல்லாம் சேர்த்துட்டு கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் எபிசோட் வந்து ரன் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்டடாக இருக்கீங்களா? எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு? ஆ நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் சனிக்கிழமை இன்னைக்கு நடந்த ஷூட்டிங்கில் நடந்தது. ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள். Thank you guys, மீண்டும் சந்திப்போம். Good bye.